ரோமர் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி. பழமையான எழுத்து என்பது ஒன்னே ஒண்ணுதான். உங்களை கீழ்ப்படிய வைக்கணும்னு சொன்னா செல்போனை தூக்கி எரிச்சிரு, பட்டன் போனை வச்சுக்க, அல்லது டோட்டலாவே எல்லாத்தையுமே என்ன பண்ணிரு, விட்டுட்டு கதவுக்குள்ள அடைத்துக்கொள். இந்த அடிப்படையிலே உங்களுக்கு விடுதலையை தரக்கூடியதுதான் பழமையான எழுத்து. நியாயப்பிரமாணம் அப்படிதான் செய்தது. என்ன செய்தது என்று சொன்னால், நீ ஏதாவது ஒன்றை செய்தால், பொய் சொல்லிவிட்டால் அடுத்த நிமிஷம் கர்த்தர் இப்படி அடிப்பார். அடுத்து ஒருவேளை நீ உண்மையை சொல்லிவிட்டால் இவ்வளோ ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்கும். இப்ப இவன் என்ன செய்யறான்? அவன் கீழ்ப்படுகிறான், பொய் சொல்லாம இருக்கிறான். எதுக்காக? ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒருவேளை ஆசீர்வாதத்துல கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வரல. அப்படி கொஞ்சம் டிலே ஆன உடனே இவனுடைய மனது என்னவாயிரும்? சோர்ந்து போயிடும். இவருடைய கீழ்ப்படிதல் வேறு ஒன்றை அடிப்படையாய் வைத்திருக்கிறது. இவர் ஈஸியா என்ன பண்ணுவார்? தப்பு பண்ணிடுவார். சாத்தான் அதனாலதான் அவன் சொன்னான், யோபு இந்த நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறான், அவனுக்கு பல ஆசீர்வாதங்கள் இருக்கு, அதை எடுங்க, அவன் கீழ்ப்படிதலை மாற்றி விடுவான். இல்லை, அப்படி அல்ல. அன்றைக்கே அவர் புதுமையான எழுத்தின்படி என்ன செய்தார்? வாழ்ந்தார். அது நமக்கு முழுமையான கீழ்ப்படிதல் இல்லை. நாம நம்மை கட்டி, அது நம்மை கட்டி இருக்கிறது. எதற்காக அது நம்மை கட்டி இருந்தது? இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன்.
இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்.
நம்மை கட்டி இருந்த நியாயப்பிரமாணம் என்று சொல்லும்போது ஏன் அப்ப அந்த நியாயப்பிரமாணம் மிகப்பெரிய ஆபத்தானதா, தவறா என்று கேட்டா இல்ல. பாவத்துல இருந்த ஒரு மனுஷன், ஜென்ம சுபாவம் உள்ள மனிதனுக்கு இது தேவைப்படுகிறது. ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கு. ரட்சிக்கப்படாதவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு கீழ்ப்படிதலை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பழமையான எழுத்து என்ன செய்கிறது? தேவைப்படுது. அப்பதான் அங்கு ஒரு ஒழுக்கம் வருகிறது. சில வீட்டுல நாய்களை பாருங்க, புதுசா யாராவது வந்தா அது கடிச்சு வச்சிருன்னு சொல்லி அதை செயின்ல போட்டு என்ன செஞ்சிருவாங்க? கட்டி வைப்பாங்க. ஏன்னா இந்த புது நபரை அதுக்கு என்ன செய்யாது, தெரியாது, அது கடித்து விடும். அதனால என்ன பண்றாங்கன்னா அப்படி கட்டி வைக்க வேண்டியதா இருக்கு. அதுகிட்ட சொல்லி பார்த்தா புரியாது. பா அவரும் நம்ம குடும்பத்தார் தான், ஒண்ணு விட்டு அத்தா என்னது அத்தை தான், தயவு செய்து கடிச்சு வச்சிடாத. ஆனா இன்னைக்கு எப்படி யாரும் சொல்றது இல்லை. எப்படியாவது தயவு செய்து 2 கிலோவை கூட அள்ளி கூட போட்டுடுறேன், நான் கட்டி போடுற மாதிரி கட்டி போடுவேன், நீ என்ன பண்ணிடணும்?
இன்னைக்கு உறவுகள்லாம் அப்படித்தான் ஆயிப்போச்சு. என்ன வேணாலும் அந்த நாய்க்கு சொல்லி பாருங்க, அதுக்கு என்ன செய்யாது, எதுவும் தெரியாது. புதுசா வந்து அது கடிக்கத்தான் பார்க்கும், வேற வழியே இல்லை. அதனால ஓனர் என்ன யோசிக்கிறாரு, உன் குணத்தை என்னால மாத்த முடியல, என்ன பண்ணுவேன், கட்டி போட்டு அதை கடிக்க விடாமல் அதையும் பாதுகாக்கிறார், அதிலிருந்து மற்றவர்களையும் பாதுகாக்கிறார். அது கடிக்க விரும்புது, ஆனா வேற வழி இல்லை, அதால என்ன செய்ய முடியல, கடிக்க முடியல. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற நபர்கள் பாவிகள், ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள். ஆனாலும் அவர்களும் ஏதோ ஒரு சில சட்டங்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, பயந்து கொண்டிருக்கிறாங்க. கடுமையான சட்டங்கள் இல்லாட்டி இவர்கள் எல்லாம் பயங்கர மிருகங்களாய் மாறி விடுவார்கள். இவ்வளவு சட்டங்கள் இருக்கும் பொழுது நம்மளால நிம்மதியா வாழ முடியவில்லையே. இப்ப அதே நாய்க்குட்டி இவங்க 10 முறை வர்றாங்க, பழகி விட்டது. இனி அது என்ன செய்யாது, கடிக்காதுன்னு அதை யாரும் என்ன செய்ய தேவையில்லை, கட்ட தேவையில்லை. அது ஒன்றை புரிந்து கொண்டு விட்டது. ரட்சிக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது. அவர் பழைய எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி செயல்படுகிறவர். அதற்காக தேவனுக்கு பயப்பட தேவையில்லை, தண்டனைகள் இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அவருடைய சிந்தை எப்படிப்பட்டதா இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை ரத்தமும் சதையுமா என்ன செய்திருக்கிறது, மாறி இருக்கிறது. அவர் ஒன்றை புரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு ஜீவனா இருக்கிறது. தவறு செய்து ஆரம்பத்தில் கீழே விழும் பொழுது அவர் சோர்ந்து போகாம திரும்ப எந்திரிக்கிறவரா இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்க வாழுவதற்கு எளிதான ஒன்று, சிறு பிள்ளைகள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்வதை போய் உட்காந்து வேடிக்கை பாருங்க. அவங்க கீழே விழுவாங்க. நான் விழுந்திருக்கிறேன், பயங்கரமான அடிபட்டிருக்கிறது. ஒரு முறை சைக்கிளுக்கு பின்னாடி உட்காந்து போனேன், காலையே உள்ளே விட்டுட்டேன். சைக்கிளோடு தூக்கிட்டு போனாங்க ஆஸ்பத்திரிக்கு, காலை எடுக்க முடியல. சைக்கிளோட ஆஸ்பத்திரியில் வச்சு கம்பியெல்லாம் வெட்டி இன்னமும் அந்த தழும்பு இருக்கிறது. அவ்வளோ பெரிய காயம். 5வது முழுசா நான் படிக்கவே இல்லை. அதுதான் இப்படி இருக்கிறீங்க பிரதர், 5வது மட்டும் ஒழுங்காக படிச்சிருந்தா நாங்களாவது தப்பிச்சிருப்போம். அப்போ நான் அதுக்கப்புறம் சைக்கிள் பக்கமே போயிருக்கக்கூடாது தானே. கால் சரியாகி லேசாக வர்றவங்கள விழுந்தடிச்சு சைக்கிள் ஓட்டுறதுக்கு தான் ஓடினேன். வீட்டில் என்ன செய்வேன், தருமடி, ஏன்டா அதில் தானே விழுந்து எல்லா பிரச்சனையும் திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஏன் இந்த ஆர்வம். கீழே விழுந்து அடிபட்டு பைக்கு வாங்கின அன்னைக்கு கீழே விழுந்தேன். இன்னைக்கு வரைக்கும் பைக்கை தொட்டிருக்க கூடாது அல்லவா? ஆனால் அடுத்து எப்படா காயம் சரியாகுன்னு விழுந்தடிச்சு என்ன செய்யறோம், பைக் எடுத்து ஓட்டுறோம். ஆர்வம். கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டது. ஆரம்பத்தில் நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கை வரும்போது என்ன செய்வீங்க, தடுக்கி விழுகிறீர்கள். அடுத்து என்ன செய்யறீங்க, ஓடுறீங்க. அந்த ஆர்வம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவன் அந்த ஆர்வத்தை நம்ம இடத்துல வாழ்க்கையில எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் மேல் வைக்கக்கூடிய விசுவாசமும் அன்பும் தான் இங்கு அந்த ஆர்வமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து அதுக்கப்புறம் நீங்க விழ மாட்டீங்க. எங்கேயோ ஒரு டைம், எப்பயோ ஒரு டைம். இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்த விரும்புகிறார்.